بسم الله الرحمن الرحيم.
பிறை விஷயத்தில் முஸ்லீம்கள் வந்து கருத்து வேறுபாடு கொண்டு பல்வேறு பிரிவாக பிரிஞ்சதுக்கு காரணம் உலமாக்கள், உலமாக்களுடைய வழிகாட்டல் சரியில்லை. அதே மாதிரி வந்து அரசு டவுன் காஜிகள் சரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறதில்ல, வருஷத்துக்கு ஒரு முடிவு எடுக்கிறது, அரசாங்கத்துக்கு தக்கவாறு முடிவு எடுக்கிறது, இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. வருஷா வருஷம் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதை சரி பண்ணுறதுக்காக வந்து ஒரு முயற்சி எடுத்திருக்கிறாங்க கடந்த காலகட்டங்களில். குறிப்பாக சொல்கிறதா ரெண்டாயிரம் காலகட்டங்கள், ரெண்டாயிரம் வாக்குகளில் ஒரு நடவடிக்கை வந்து ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறாங்க. சேலத்தை சார்ந்தவர் வந்து அபூபக்கர்னு சொல்லி ஒரு தொழிலதிபர், அவர் இப்போ இருக்காரா நகர சரி தெரியல எனக்கு. இது ரெண்டாயிரத்து நடந்த ஒரு விஷயம் இது. அப்போ அதுதான் ஒரு புக்கு ஒன்று, அகில உலக முஸ்லீம் ஒருமைப்பாட்டுக்கு தலைப்பிறை ஒரு அத்தாட்சின்னு ஒரு புக்கு. இது டாக்டர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அவர் எப்படி என்னென்ன முயற்சி பண்ணோம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வந்து இது ரெண்டாயிரம் வாக்கில் நடந்து இருபத்தஞ்சி வருஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இந்த அரசு காஜியாகட்டும் உலமாக்களாகட்டும் எவ்வளோ மெத்தன போக்குலையும் அலட்சியத்தில் இருக்கிறாங்க பிறை விஷயத்தில். அப்போ மதக நூல்கள்லேயே வந்து இந்த மாதிரி விஷயங்கள் இந்த இடத்துலேருந்து வரணும், தகவல் வரணும் இப்படிங்கிறதெல்லாம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க இந்த நூலாசிரியர். அப்போ அதில் வந்து ஒரு தலைப்பாக போடுறாங்க, இந்த ரூயத்துனா ஆழமான வந்து அழுத்தமான பொருள் நிறைந்தது இந்த வார்த்தை, இது எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடியது, Hijri calendar அமைக்கிறது எப்படி எப்படிலாம் சொன்னால் மதகுப்புடைய சட்டமெல்லாம் என்ன இப்படிங்கிற விஷயத்தை தான் வந்து அவங்க பதிவு பண்ணுறாங்க. பதிவு பண்ணிட்டு ஒரு விஷயத்தை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் நிறைய முயற்சி எடுத்தோம் இதுக்கு, இந்த விஷயம் மதகுப்புல கூட தெளிவாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இந்தியா அப்படின்னா அது ஒருங்கிணைந்த இந்தியா. அப்போ பாகிஸ்தான் கிடையாது இல்லை, இந்த பாகிஸ்தான் இருக்குது, இப்போ இருக்கக்கூடிய பங்களாதேஷ் எல்லாம் இதெல்லாம் இந்தியாவுக்குள்ளே அடங்கிரும். அப்போ வந்து அதில் உலமாக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த மாதிரி பழைய இந்தியாவில் உள்ள கருத்தை அதாவது தகவலை கூட எடுத்துக்கலாம் இப்படிங்கிறதெல்லாம் இருக்குது மத உலமாக்கள்கிட்ட. குறைஞ்சபட்சம் அதை ஃபாலோ பண்ணாவது இந்த சச்சரவுகளுக்கு வந்து தீர்வு வந்துடும். இவன் எதையுமே ஃபாலோ பண்ணுறதில்ல. உலமாக்களுக்கு தெரிஞ்சாலும் இந்த லியாக்கத்தலி மண்பைன்னு சொல்லி ஒருத்தர் இருந்தார், அவருடைய அவர் எழுதின நோட்டீஸ் அங்கிட்ட இருக்குது. அவருடைய என்ன சொல்கிறாரு அப்படின்னா, மதகபுல கூட கிடையாது, என்ன கிடையாது, இங்கேருந்து வந்தால் தான் எடுத்துக்குவேன் தகவல் அப்படிலாம் கிடையாது. தகவல் எங்கிருந்து வந்தாலும் அந்த சாட்சியம் உறுதியாக இருந்துச்சுன்னா, நம்பகமாக இருந்துச்சுன்னா எடுத்துக்குங்க அப்படின்னு தான் இருக்குதுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு நோட்டீஸ் போட்டிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே இருக்கும், ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்கில் இருக்கும். அந்த மாதிரி நோட்டீஸ்லாம் வந்து மதக புலமாக்கில் போட்டிருக்கிறாங்க. அப்போ என்ன அப்படின்னா, அப்போ இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஒரு முயற்சி நடந்திருக்குது ரெண்டாயிரத்தில். இது எதுக்கு நான் பதிவு பண்ணுறேன்னா, எந்த உலமாக்கள் இந்த மாதிரி காலகட்டங்களில் இது பேசியிருக்கிறாங்க? பிறை சம்பந்தமாக பேசவும் மாட்டாங்க, மக்களுக்கு தெளிவுபடுத்தவும் மாட்டாங்க. ரமலான் மாதம் வந்துச்சுட்டா ரெண்டு ஹதீஸை சொல்லுவாங்க, ரெண்டு ஆயத்தை சொல்லுவாங்க. ரமலான் மாதம் முழுசாக பயானுக்கு ஒதுக்கி பயான் பேசி காசு வாங்குவாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு சமுதாயத்தில். அப்போ வந்து ரெண்டாயிரம் காலகட்டங்களில் நடந்த ஒரு விஷயத்தை இந்த புக்கில் வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய அருளால் குரான் நபிமொழி அடிப்படையில் மதஹப் ஃபிக்கு நூலில் இடம்பெற்றுள்ள நமது கண்ணியமிக்க இமாம்களின் கூற்றுகள் நாம் தமிழக முஸ்லீம் மார்க்க அறிஞர்கள் பார்வைக்கு கொண்டு வந்தோம். இந்த டாக்டர் சொல்கிறாரு, மதகபில் என்ன எழுதப்பட்டிருக்குது, குரான் ஹதீஸில் என்ன இருக்குன்னு சொல்லி மதகபில் தேர்ச்சி பெற்ற உலமாக்களுக்கெல்லாம் நம்ம பார்வைக்கு வந்து அனுப்பணும். மதகப் ஃபிக்கு நூல்களில் ஆழ்ந்த நாணம் உள்ளவர்களும் மதகபில் பண்பட்ட உள்ளம் கொண்டவர்களும் இதை இதனை பற்றி மீண்டும் ஆய்வு செய்ய இசைந்தனர். சரி, ஆய்வு போன மதகபில் இருக்குது, எங்கேருந்து பிறை தகவல் வந்தாலும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற கருத்து வந்து மதகபில் இருக்குதானே செய்து நம்ம வந்து ஆய்வு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாங்க. சேலம் மலாயில் உலும் அரபிக் கல்லூரியை மையமாக வைத்து திருச்சி அன்வாருல் உலும் அரபிக் கல்லூரி, ஈரோடு தாவூதி அரபிக் கல்லூரி சேர்ந்த ஆசிரியர்கள், அறிஞர்கள், முஃப்திகள் மற்றும் தமிழகத்தில் பற்பல இடங்களில் மார்க்க அறிஞர்களை ஒன்று திரட்டினோம். இம்முயற்சியை சேலத்தில் பொது சேவை, மனிதநேயம், முஸ்லீம் ஒற்றுமைக்கு பாடுபட முயற்சிக்கும் ஒரு மனிதநேயர் மேற்கொண்டார். அல்லாஹ் அவரது சேவைக்கு நற்கூலியை தருவானாக. அதாவது சேலத்தை மையமாக வச்சு, அங்குள்ள மதரசா மலாயுல் உலூம் மையமாக வச்சு, திருச்சி வந்து அன்வாருல் உலூம் அரபிக் கல்லூரி, ஈரோட்டில் தாவூதி அரபிக் கல்லூரி, இந்த ஆசிரியர்களை ஒன்று சேர்ந்து ஒரு ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. இவங்க ஆய்வு பண்ண இந்த காலகட்டத்தில் இதை பொதுமக்களுக்கு கொண்டு வந்தாங்களா இந்த செய்தியை? ரெண்டாயிரத்தில் யோசனை பண்ணி பாருங்கள். எந்த அறிஞர் சொல்லலை. கேட்டால் என்ன சொல்லுவாங்க, இது வந்து உலமாக்கல் மத்தியில் உள்ள ஒரு ஃபிக்கு பிரச்சனை, சட்ட பிரச்சனை, இது எங்களுக்கே ஒரு தெளிவு இல்லைங்கும் போது நாங்கள் எப்படி பொதுமக்களுக்கு எடுத்து வைப்போம் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து வைப்பாங்க. இன்னும் இருபத்தஞ்சி வருஷம் அப்படியே இருக்கணுமா, ஐம்பது வருஷமாக அப்படியே இருக்கணும்? ஏன்னு கேட்டால் உடனே ஒரு முடிவு வராது. ஒரு கால அவகாசம் தேவைப்படும், ஒரு வருஷம் தேவைப்படலாம், ரெண்டு வருஷம் தேவைப்படலாம். அதுக்காக அந்த அந்த நடந்த விஷயத்தையே மறைச்சிட்டாங்களே. எந்த உலமா மக்கள்கிட்ட சொன்னாங்க? நாமளும் ஈரோட்டில் தானே இருக்கிறோம், தாவூதியா இங்கே தானே இருக்குது, ஈரோட்டில் யாருக்கும் தெரியாது. சரி, திருச்சியில் உள்ள மக்களுக்கு தெரியுமா? தெரியாது. இந்த மாதிரி முயற்சி நடந்தது. இந்த புத்தகத்தில் பதிவு பண்ணதுனால நம்மள்ட்ட எவிடன்ஸ் இருக்குது. இது ரெண்டாயிரத்தில் வெளியில் வந்த புக்கு, பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தில் இந்த புக்கு வெளியில் வந்திருக்குது. அப்போ என்ன அப்படின்னா, தமிழகத்தில் வந்து இஸ்லாமிய மார்க்க அறிஞர்கள் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் சேலத்தில் கூடினர். சிலர் வர இயலாவிட்டாலும் அவர்களது பிரதிநிதிகளை அனுப்பி வைத்தனர். மதகபுலில் இடம்பெற்றுள்ள பிறை பற்றிய விஷயத்தை மீண்டும் வாத பிரதிவாதங்களுடன் சுமார் ஐந்து அமர்வுகளில் விவாதித்தனர்.
அஞ்சு அமர்வு பேசியிருக்கிறாங்க. குர்ஆன் ஹதீஸ் அப்படிங்கிறத விட மதஹப்ல என்ன சொல்லப்பட்டு பேசியிருக்கிறாங்க. முடிவாக அனஃபி உலமாக்கள் உலகின் எந்த மூலையில் பிறை பார்க்கப்பட்டாலும் அல்லது பிறை பார்க்கப்பட்ட செய்தி ஆதாரபூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் எல்லோரும் ஏற்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தனர். சாஃபி உலமாக்கள் பல இந்தி பழைய இந்தியாவில் எங்கு பிறை பார்க்கப்பட்டால் ஏற்கலாம் என்ற முடிவுக்கு வந்தனர். அனஃபி மதகபோட சாஃபி மதகப் வந்து இன்னும் வந்து தெளிவாக இருந்திருக்கிறாங்க, இன்னும் விரிவா. அப்போ வந்து இந்த முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. இதனை சென்னை டவுன் காஜி மூலம் அமல்படுத்த வேண்டும் என முடிவெடுத்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரம் சென்னையில் சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட உலமாக்கள் கூடி சென்னை டவுன் காஜியை சந்தித்து உரையாடினர். அந்த சந்திப்பில் சென்னை டவுன் காஜி தனது சகாக்களை ஆலோசித்து அடுத்த இரு வாரங்களில் கூடி பேசுவோம் என கூறினார். அல்லாஹ்வுக்கு நன்றி கூறி கலைந்து சென்றனர். ரெண்டாயிரத்தில் நடந்திருக்குது, பத்தாவது மாதம் அறுபதுக்கும் மேற்பட்ட உலமாக்கள் போய் அரசு தலைமை காஜியை சந்தித்து இந்த மாதிரி மசூரா பண்ணோம், இந்த மசூரா அடிப்படையில் இந்த முடிவுன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அப்போ டவுன் காஜி என்ன சொல்லியிருக்கிறாரு? இந்த மாதிரி வந்து என்னுடைய சகாக்களை ஆலோசனை பண்ணிட்டு சொல்கிறேன் ரெண்டு வாரத்தில்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ரெண்டு வாரம் ஆகலை, இருபத்தி நாலு வருஷம் முடிய போகுது, இன்னும் பதில் இல்லை. எதுக்கு இதை சுட்டி காட்டுறோம்னா, இந்த உலமாக்கள் நம்மளா இருபத்தி நாலு வருஷம் இல்லை, இரநூத்தி நாற்பது வருஷம் ஆனாலும் இப்படி தான் இருக்கும், எந்த முடிவும் வராது. ஏன்னா அரசு, அதாவது சிவகாசி கேலண்டரில் என்ன போட்டிருக்கோ அதை அறிவிக்கிற ஒரு வேலையை தான் அவர் செய்கிறார். ஏதோ ஒரு டைமில் வந்து மாற்றுவாங்க, அதில் ஏதாச்சும் உள்நோக்கம் இருக்கும். அந்த கேலண்டரில் அறிவிக்கப்பட்ட மாற்றமாக இருக்கும். அந்த வருஷம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு நோக்கம் இருக்கும், அதுக்கு தான் அறிவிச்சிருப்பாங்க, ஏதோ ஒன்று இருக்கும். நீங்கள் பார்த்து நோட் பண்ணீங்கன்னா என்னடா இதெல்லாம் லிஸ்ட் இருக்குது, இதெல்லாம் எடுத்து ஒவ்வொன்றா பேசிகிட்டு இருக்க நேரம் இல்லை. நீங்களும் ஆய்வு பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த கேலண்டர் பிரகாரம் என்ன இருக்குதோ அதுதான் வரும். அதை அறிவிக்கக்கூடிய ஒரு ஏஜென்ட் மாதிரி தான் வந்து அரசு தலைமை காட்சி இருக்கிறாரே தவிர, அப்போ இத்தனை உலமாக்கள் ஒன்று கூடி ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க, நேரத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க, நாளை ஒதுக்கி இருக்கிறாங்க. அவங்க அதுக்காக புத்தகங்களை பிரட்டி பார்த்துருப்பாங்கல்ல, எல்லாம் ஒதுக்கி போயிருக்கிறாங்க. என்ன மதிப்பு? சரி, இவர் தான் மதிக்கல, இந்த உலமாக்கள் மக்கள் மத்தியில் வச்சாங்களா? டவுன் காஜிட்ட போய் ஒப்படைச்சிட்டாங்க அந்த ஆய்வை, அவர் தூக்கி பின்னாடி போட்டார். இதுதான் டவுன் காஜியோடைய நிலைமையும் உலமாக்களுடைய நிலையும். அதுக்காக செய்தியை வந்து நம்ம சுட்டி காட்டுறோம். இவங்களை நம்புனீங்கன்னா ஒரு காலத்தில் மாற்றங்கள் வராது. அல்லாவை நம்புவோம், அல்லாஹ் அருளிய குரானை நம்புவோம், ரசூல்லாவுடைய வார்த்தை உண்மைன்னு நம்புவோம். அந்த வார்த்தை புரியும், பாமரர்களுக்கும் புரியும். தக்குவாவோடு இருந்த சரியான விளக்கம் கிடைக்கும். இதை நம்பணும். ஆலிம் தான் விளக்குவார், அரபி தெரிஞ்சிருக்கணும், நமக்கு என்ன தெரியும் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா குரானில் அப்படி சொல்லியிருக்கான் அல்லாஹ். அல்லாஹ் எங்கேயும் சொல்ல விளங்கும் தான் நான் சொல்லியிருக்கிறான். அப்போ இந்த ஆலிம்கள் பார்த்தீங்கன்னா இவர் சொல்லிட்டு வந்துட்டாங்களா அறுபது பேர், சென்னை டவுன் காலி கூறியபடி கூட்டம் கூட்டவில்லை, நிலவி வரும் முறையை தொடரட்டும் என நினைப்பதாக அறிகிறோம். இதனை பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு வருகிறோம். தெளிவடைந்த மார்க்க அறிஞர்கள் உண்மையை உண்மை என உணர்ந்த பின் அதனை ஓங்கி உரைக்க வேண்டும் என்பதை செயல்படுத்த ஊக்கமுடன் உள்ளதாக அறிகிறோம் அப்படின்னு இவர் எழுதியிருக்கிறார். அவர் வந்து இந்த மாதிரி யாரும் சொல்லியிருக்கிறாங்களான்னு பார்த்தா யாரும் சொல்ல ஓங்கி இல்லை, யாரும் உரைக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. தெளிவடைஞ்சதுக்கப்புறம் தெளிவு வந்து அவங்களும் அமைக்கி வச்சுக்கிட்டாங்க. மக்களோட மக்களாக போகிறாங்க. டவுன் காஜியோடைய அறிவிப்பை எதிர்பார்த்துருக்கிறாங்க. டவுன் காஜியோடைய நிலைப்பாடு குரானுக்கு மாற்றமானது, ஹதீஸுக்கு மாற்றமானதெல்லாம் இவங்களை அறிவிக்கவும் இல்லை ஒரு காலத்தில் உலமாக்கள். அப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா டவுன் காஜி சொல்ற கேட்டுட்டு போயிடுவோம். அப்போ இது உலமாக்களுடைய அலட்சியமாக இல்லையா? உலமாக்கள் எந்த போக்கில் போயிட்டுருக்கிறாங்க? மக்களை ஒன்றிணைக்கிற அந்த விஷயத்தில் இருக்கிறாங்களா? ஒன்றும் இல்லை. அப்போ ஆய்வு பண்ணது எதுக்கு? செயல்படுத்துறதுக்கா அல்லது ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகிறதுக்கா? செயல்படுத்துறதுக்கு தானே. அப்போ செயல்பட அதுக்கு ஏதாச்சும் வைக்கிறது. இது வந்து பிறைங்கிறது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் வச்சா சமுதாயம் கூறாயிரும், அதாயிரும், இதை ஏதோ ஒரு விஷயத்தை பேசுறது. அப்போ ஒருங்கிணைக்கிறதுக்கு வழி என்னன்னு அதுலேயே நம்ம நிச்சு நிற்கணும்ல, அதற்கான வேலைகளை செய்யணும்ல. அப்போ எந்த வேலையுமே செய்யாமல் இந்த மாதிரி ஆய்வுகள் பண்ணிக்கிட்டு ஆய்வை சமர்ப்பணம் பண்ணிக்கிட்டு சமர்ப்பிச்சுக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்போ வந்து அரசு டவுன் காஜியும் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து துரோகம் இழைச்சிருக்காரு. இந்த உலமாக்களும் வந்து எந்த விஷயத்தை தெளிவுன்னு சொல்லி சொல்கிறாங்களோ, எந்த விஷயம் சரின்னு சொல்லி சொல்கிறாங்களோ அதை நடைமுறைப்படுத்தாமல் முஸ்லீம்களுக்கு வந்து சரியான ஒரு நாளில் வந்து நோன்பு நோற்பது வந்து நோன்பு நோக்குமாறு சொல்லவும் இல்லை, கட்டளையிடவும் இல்லை, வழிகாட்டவும் இல்லை. ரெண்டு சாருமே வந்து முஸ்லீம்களுக்கு வந்து துரோகம் செய்கிறாங்க.
الحمد لله رب العالمين. الرحمن.